ஊர்லேருந்து வரையில் ஃப்ரெஷ்ஷாக பீட்ரூட் கிழங்கு பிடுங்கிட்டு வந்திருந்தேங்க. எனக்கு நார்மலாக பீட்ரூட் பொரியலாக சாப்பிட்றத விட சட்னியை அரைச்சி சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும். அது காரசாரமாக சுருக்குன்னு இருந்தால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் யாராருக்கு பீட்ரூட் சட்னி பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. பீட்ரூட் சட்னிக்கு பார்த்திங்கன்னா ஒரு வடச்சட்டியில் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு மல்லி, ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை தழை, கொஞ்சம் வரமிளகா போட்டுட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோணுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதெல்லாம் வணங்கினதுக்கப்புறம் பீட்ரூட் கிழங்கு போட்டு எல்லாம் கலர் மாற வரைக்கும் நல்லா வணங்கி விட்டுக்கோணும். அதுக்கப்புறம் தேங்காய் பூ, புளி, உப்பு வச்சு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பீட்ரூட் சட்னிக்கு எப்போவுமே பெஸ்ட்டு காம்பினேஷனாக தக்காளி ரசம் தான். சைட்லேயே தக்காளி ரசமே ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கடைசியாக நாலஞ்சு நாளாக பார்த்திங்கன்னா மழை தூறிட்டே இருந்தது. அதனால் வெளியே அகத்திப்பூ மரத்தில் கொஞ்சம் பூவெல்லாம் பூத்துருந்ததுங்க. சரி பூவெல்லாம் பறித்து வச்சிட்டோம்னா நாளைக்கு சட்னி இல்லை பொரியலோ ஏதோ ஒன்று ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அகத்திப்பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டேன். பறிச்சுட்டு பார்த்திங்கன்னா அகத்திப்பூவில் உள்ள தண்டு மாதிரி ஒன்று நீளமாக இருக்குங்க. அதை மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா நாளைக்கு அப்படியே எடுத்து சமைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான். உங்களுக்கு இந்த விளாக் பிடிச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாட்டா.